இல்லை, படம் நல்லா இருக்குங்க. நான் ஒரு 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 எளிய ரசிகனாக சொல்கிறேன். எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் குடும்பத்தோடு போய் பார்த்தேன் நான். என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்கள் நெகட்டிவாக ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிற பேசுகிறாங்கன்றக்கா நம்ம அதை நம்ம மனசில் வைக்க வேண்டாம். நிறையா பேர் பாசிட்டிவாக சொல்கிறாங்களே, எல்லாரும் படம் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன். நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளவு பேர் உழைப்பை போட்டிருக்காங்க இல்லையா? அதை அதை நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடின உழைப்பை போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவ்வளோ பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க. பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் வந்து யாரும் வந்து தான் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போகிறது கிடையாது. ஏன் இவ்வளோ இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நடிகர் யாரும் வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினச்சி யாரும் நடிக்க போகிறது கிடையாது, உழைப்பை போட போகிறது கிடையாது. எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும், மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யணும். கண்டிப்பாக அதை ஓரளவுக்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.